உலகத்தை அழிக்கும் சக்தியை கடவுள் இருவரிடம் கொடுத்தார். ஒன்னு யமன்கிட்ட கொடுத்தாரு, இன்னொன்னு உமன் கிட்ட கொடுத்தாரு. இந்த பொம்பளை நினைச்சானா சரி மனுஷனை வாழ வைக்கவும் செய்வா, டோட்டல் க்ளோஸும் பண்ணிடுவா.
தப்பா பேசக்கூடாது.
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு இந்த அம்மா வீட்டுக்காரரை எழுப்புது, ஏங்க எந்திரிங்க ஏங்க எந்திரிங்கன்னு. அவர் எந்திரிச்சு என்னம்மா என்னம்மான்னாரு. எதிர்த்த வீட்டுல ஒரு மிஷின் இருக்கு, அதே மாதிரி நமக்கு வாங்குங்கன்னுச்சு. உடனே வீட்டுக்காரர் சொன்னார், நம்ம வீட்டுல வாஷிங் மிஷின் இருக்கு, கிரைண்டர் இருக்கு, மிக்சி இருக்கு, எதிர்த்த வீட்டுல என்னம்மா இருக்கு? அங்க எவனோ ரோடு போட்டு ரோடு ரோலரை கொண்டு நிப்பாட்டியிருக்கான். ரோடு ரோலர் எதுக்கு? குப்பரை போட்டு ஏத்துறதுக்கா? எதிர்த்த வீட்டுல ஒரு மண்ணுல சட்டியில மண்ணள்ளி வச்சிருந்தாலும் அதே மாதிரி மண்ணள்ளி வை. அங்க சின்ன பிள்ளைக்கும் மண்ணள்ளி வச்சிருப்பாங்க. பெண்கள் பேராசையை விடுங்கள், நான் இந்த வாழ்க்கை போராட்டம் இல்லை என்று சொல்கிறேன். ஆண்கள் ஆசையை துறங்கள், நான் இந்த வாழ்க்கை போராட்டம் இல்லை என்று சொல்கிறேன். பக்கத்து வீட்டுக்காரர் உட்கார்ந்து பல்லு தேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. எதிர்த்த வீட்டுல இருந்து அந்த வேலைக்கார புள்ள வேகமா இடிச்சிட்டு போயிருச்சு. உடனே இவர் ஈனு பல்ல தேய்க்கிறத விட்டு பல்ல காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே வீட்டம்மா சொல்லிச்சு, உங்களுக்கு அறிவு இருக்கா? அவ இடிச்சிட்டு போறா, பல்ல காட்டிட்டு இருக்கீங்களே, பொறு, கோவப்படாத, நான் போய் திருப்பி இடிக்கிறேன். விளங்குமா? இந்த வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப இனிமையா. அப்புறம் இந்த அம்மா புடவை எடுத்தாகலாம். இந்த பட்டுக்கு பட்டுன்னு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா? புருஷமார்கள்லாம் கடன் பட்டு, லோல் பட்டு, மிதிப்பட்டு, நச்சு பட்டு, லொல்லு பட்டு, அங்கப்பட்டு, ஆசைப்பட்டு, அருவப்பட்டு, மிதிப்பட்டு, எட்டு பட்டு. அவனுக்கு எட்டு பட்டு, இந்த அம்மாவுக்கு ஒரே பட்டு. எப்படி பட்டு கட்டிட்டு பாருங்க. செவத்த பொம்பளை பிள்ளைய பெத்தாலும் போராட்டம், கருத்த பொம்பளை பிள்ளைய பெத்தாலும் போராட்டம். பிள்ளை கலரா இருக்குன்னு இலவட்டம் பார்த்து கட்டிட்டு போயிருவான். வீட்டுக்கு போனப்பதான் தெரியும் ஒய்யார கொண்டையில தாளம்பூவான், உள்ள இருக்கா ஈரும் பேணுமா. காலையில எந்திரிச்சு இவன் தான் காஃபி போட்டு ஒயிட் லேடியை எழுப்பணும். லேடி எந்திரிங்க லேடி, காஃபி குடிங்க லேடி. அந்த பிள்ளைகிட்ட என்னமான்னு கேட்டேன். கல்யாணம் முடிச்ச பூசுல எங்க வீட்டுக்காரர் ரொம்ப கெடுபடியா இருந்தாரு, இப்பமா எடுபடியா இருக்காரு. வாழ்க்கை என்பது பயங்கரமான சக்கரத்திலே ஓடுகின்ற போராட்டம். அந்த போராட்டத்திலே வீழ்ந்து விடாமல் எழுந்து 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 வந்து முடிவில் மயானக்கரைக்கு நாம் செல்கிறோம்.
போராட்டம் போராட்டம்னே பேசினாங்க. விளக்குக்கு திரி இல்லையா, விளக்க மாத்துக்கு பட்டு குஞ்சம் கேக்குதான்.
ஒன்னும் தெரியாத பாப்பா ஒன்பது மணிக்கு போட்டாலாம் தாப்பா.
ரொம்ப ரொம்ப பேசக்கூடாது.
ஒரு ஆளுக்கு பதினாலு பிள்ளை. பதினாலு பிள்ளைன்னொடனே ஒருத்தன் கேட்குறான், ஏன்டா பதினாலு பிள்ளை பத்திரிக்கையே நல்லா இருக்கா, வேற வேலை விடு, வேற வேலை விடு. இப்படி பதினாலு கோடியா ஆக்கிக்கிட்டு இருக்கிற ஆளுக மத்தியில எங்கம்மா உங்க குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும்? இந்தியாவில் அடித்தால் அலுமினியம் கிடைக்கும், இடித்தால் இரும்பு கிடைக்கும், தட்டினால் தங்கம் கிடைக்கும், ஆனால் படித்தால் வேலை கிடைக்காது.
எதற்கெடுத்தாலும் குத்தம் குத்தம்னு போராட்டம் போராட்டம்னு ஏன் பேசுறீங்க? இப்ப நான் திருமணத்துக்கு பின்பு மகிழ்ச்சின்னு சொல்ல வரேன். மேலை நாடுகள் எல்லாம் பெண்ணை மனைவியா பாப்பாங்களாம், கிழக்கு நாடுகள் எல்லாம் பெண்ணை தாயா பாப்பாங்களாம். ஆனா நம்ம இந்திய நாட்டுல மட்டும்தான் பெண் என்பவளை கையெடுத்து கும்பிடும் தெய்வமாக பார்ப்பார்களாம். காரணம், தன்னுடைய வாழ்க்கையே தாய்மைக்கே அர்ப்பணிப்பவள் பெண் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. இந்த தாய் பாசத்துல பிள்ளை நெகிழ்ந்து போகுது இல்லையா? அதான் வைரமுத்து சொன்னாரு, உன் மூச்சில் நான் வாழ்ந்தால் என் முதுமையும் ஆனந்தம், நீ இன்னொரு பிறவியில் என்னை பெற்றால் இன்னும் ஆனந்தம், பனி கொட்டும் மாதத்தில் உன் வெப்பம் ஆனந்தம், என் காது வரைக்கும் கம்பளி போர்த்தும் கருணை ஆனந்தம், சொந்தம் நூறு ஆனந்தம், பந்தம் வேறானந்தம், உன் விழியால் பிறர் கழுதால் கண்ணீரும் ஆனந்தம் ஆனந்தம்.
அந்த கடைசி ரெண்டு வரியை திருப்பி சொல்லுங்க. உன் விழியால் பிறர் அழுதால் ஆனந்தம். ஆமாப்பா, ஓ விழியில மித்தவங்க அழுதா ஆனந்தமா தான் இருக்கும் உங்களுக்கு.
ஆமா,
ஒரு ஒரு மாமியாரு பொண்ணுக்கு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்து கெட்டி வச்சிருச்சு, மகனுக்கு பொண்ணு பார்த்து கெட்டி வச்சிருச்சு. இப்ப இந்த மாமியாரை இன்னொரு மாமியார் சந்திக்குது. ரெண்டு கிழவி மீட் பண்ணுது. ஒரு கிழவி கேக்குது, பொண்ணை கெட்டி கொடுத்தியே எப்படி இருக்கா? அவளுக்கு என்ன மகராசியா இருக்கா, அவ என்ன சொன்னாலும் மாப்பிள்ளை அவ கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாரு. ஓகே ரைட்டு, மகனுக்கு பொண்ணு பார்த்து முடிச்சு வச்சியே எப்படி இருக்கா? சண்டாளி வந்த நாளுல இருந்து என் மவனை அப்படியே முந்தானையில முடிச்சு வச்சிருக்கா. உன் விழியால் பிறர் அழுதால் ஆனந்தம்.
உலகத்தில் பலசாலிகள் தாங்க முடியாத வலியை ஒரு தாய் தன் பிள்ளையை வயிற்றில் சுமந்து பெற்றவுடன் தன் குழந்தையின் முகத்தை பார்த்த கணத்திலே சந்தோஷம் அடைகிறாளே, அதை விடவா வேறு சந்தோஷம் வேணும்? பட்டினி கிடந்து ஒரு பிள்ளைக்கு பால் கொடுக்கிறாளே, அது சந்தோஷம் மேடம். அவ்வளவு ஏன் இந்த அதாவது முதுமை காதலை பத்தி சொல்லுவோம். பாவேந்தர் பாரதிதாசனார் சொல்லுவாரு, இந்த முதுமை காதலை பத்தி ரொம்ப அழகா சொல்லுவாரு. குழி விழுந்த கண்கள், நரை முடி, ஆங்காங்கே தோளில் சுருக்கங்கள், அத்தனை இருந்தும் உங்களால் உங்கள் மனைவிக்கு பயனில்லை, உங்கள் மனைவியால் உங்களுக்கு பயனில்லை, பின்பு எதற்கு இந்த வாழ்க்கை என்று கேட்டதற்கு அந்த முதியவர் சொல்ற மாதிரி சொன்னாரு, அவள் இருக்கின்றாள் என்ற செய்தி ஒன்றே போதும்னு சொன்னாரே அந்த முதியவர். அந்த வார்த்தையை ரொம்ப அழகா காட்டியிருக்காங்களே மேடம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயா, அப்துல் ரஹ்மானுடைய ஐயாவோட மனைவி சமீபத்துல இறந்து போனாங்க. வாழ்க்கையை பத்தி என்ன தெரியுமா சொன்னாரு? நான் வெறும் பாலைவனம், என்னுடைய மனைவி ஒட்டகமாக வந்தாள், அந்த ஒட்டகம் போய்விட்டது, நான் வெறும் பாலைவனமாக இருக்கிறேன். என்னுடைய மனைவி எனக்கு இளமையில் மதுவாக இருந்தாள், என்னுடைய மனைவி எனக்கு நடுமையில் பாலாக இருந்தாள், என்னுடைய மனைவி எனக்கு முதுமையில் மருந்தாக இருந்தாள்னு சொன்னாரே. போராட்டம் போராட்டம்னு சொல்லி என்னத்தை சாதிக்க போறோம்? நல்ல வழியில வாழணும், நல்ல செய்கைகளை செய்யணும்னு சொல்லி கொடுத்தது நம்ம இந்திய நாடு, அது குறிப்பாக தமிழ்நாடு. ஆகவே திருமணத்திற்கு பின்புதான் அனைவருக்கும் சந்தோஷம்.